ஆமைக்கறி சாப்பிட்டேன் என்கிறார், கிலோ கணக்கில் ஆமைக்கறி சாப்பிட்டேன் என்கிறார்.
பொய்யை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கும் சீமான்.
ஆமக்கறி அரிசி கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் தினம் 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 தினம்.
தாழ முடியாத பொய்கள், தலைதெறித்து போகிற அளவுக்கான அவருடைய தற்பெருமை, இந்த மூன்றும் என்னை கோபப்படுத்தின.
பிரபாகரன் கூட உட்காந்து ஒரே இலையில கறி தின்னாராம். அவர் கூட உட்காந்து கறி தின்னாருங்கிறதுக்கு என்னடா ஆதாரம்?
தம்பி, அவர்கள் அவர்கள் கதை விடுவார்கள், அதை நாங்க வரலாறுன்னு நம்பணும். நாங்க வரலாறு சொல்லுவோம், அதை கதைன்னு சொல்வார்கள். அவனுக்கு என்ன வரலாறு இருக்கு? திராவிடர்களுக்கு என்ன வரலாறு இருக்கு? சரி, நாங்க சொல்றதுல எது பொய்ன்னு நிரூபிக்க சொல்லுங்க. பொய் பேசுறது இந்த திராவிட கட்சிகளின் வழக்கம். வரலாற்றை படித்து வரலாற்றை படை வரலாறாகவே வாழ் என்பது எங்க தலைவனின் கோட்பாடு. அப்படிதான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க பொய் பேசணும்னு என்ன இருக்குது? நான் சொன்னதுல எது பொய்? யாராவது நிரூபிக்க சொல்லுங்க. இது வரலாற்றுல ஒரு பொய்யா பேசிட்டாரு. அறுபதாயிரம் யானைகளை எங்க தாத்தன் பாட்டன் படையில வச்சிருந்தான் நீங்க. அவன் அவன் சீன பயணியும் அந்த வட இந்தியக்காரனும் எழுதி ஆணவம்லாம் போட்டான். அரிசி கப்பல்னு என்னை கேவலப்படுத்தினீங்க. அவன் டாய்ங்கிற ஒரு பத்திரிக்கை ஆஸ்திரேலியா வந்து அரிசி கப்பலை பிடிச்சி வச்சிருந்தார் புறவாருன்னு எழுதி வச்சுட்டான். ஏகே செவன்டி ஃபோர்னா ஏகே செவன்டி ஃபோரோட நான் இருக்க படத்தையே போட்டான். நீ என்னத்தை உனக்கு என்ன தெரியுது? ஆமைக்கறி சாப்பிட்டேன்னு உனக்கு இல்லைன்னு நீ சாப்பிடலைன்னா சாப்பிடலைன்னு சொல்லு. வேணா சொல்லு, நான் ஏதாவது ஆற்றுல அடிச்சு கொண்டாந்து சமைச்சு தரேன். நான் சாப்பிட்டதுல உனக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. சும்மா அப்படி சொல்றாரு, சும்மா அப்படி சொல்றாரு. கருத்தா என்னோட மோது. நான் எடுத்து வைக்கிற அரசியல்ல நீ என்னோட சண்டை போடு. என்ன இப்படி சொல்றாரு அப்படி சொல்றாரு, வா என்னோட சண்டை போடு. அது ஒரு நீ அமெரிக்கா போல இப்படி மேடை எனக்கு போடுங்க, இங்க ஒரு மேடை அவருக்கு போடுங்க, இன்னொரு கருத்து உள்ளவர் அப்படி போடுங்க. மக்களை குவிப்போம், பேசுவோம். யார் கருத்து ஏற்புடையதோ அவங்களுக்கு வாக்கு தரட்டும், அவ்வளவுதானே.